அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக

சிம்மம் ராசி என்பது கால புருஷ தத்துவத்துல ஐந்தாவதா வரக்கூடிய நெருப்பு ராசிங்க சிம்மம் ராசிக்காரங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலைய கொண்டவங்களாக இருக்காங்க இவங்க தைரியமா இருப்பாங்க உற்சாகமா எல்லா வேலையும் செய்வாங்க எந்த ஒரு போட்டிலையும் முதல் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க இவங்க எல்லாரையும் ஈஸியா நம்ப மாட்டாங்க இவங்க ஒரு வீட்டில் நல்லது நடக்கணும் அப்படிங்கறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க எங்க தவறு நடக்குமோ எங்க தோத்து போயிடுமோ எங்காவது நம்ம விருப்பத்துக்கு மாறா ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டே இருப்பாங்க யாரையும் அவ்வளவு சீக்கிரமா இவங்க நங்குவ மாட்டாங்க அதனாலையே எல்லா வேளைையையும் இவுங்களே இழுத்து போட்டு செய்வாங்க சிம்ம ராசிக்காரங்க ஆளுமை திறன் அதிகார தோரண அதிகமா இருக்கும் ஆனா எல்லார்க்கிட்டயும் நட்பா பழகுவாங்க ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய இவங்க இருக்காங்க சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டயும் கை கட்டி நிற்க மாட்டாங்க தன்னுடைய உழைப்பால முன்னேறக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் வாழ்க்கையா அவன் தாங்க அப்பேற்பட்ட ராஜ வாழ்க்கை வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரகசியத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க

உங்களுடைய பர்சனல பர்சனலா வச்சுக்கோங்க அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல பெண்களாலையும் நீங்க பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல ஆண்களாலையும் பலவிதமான வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதனால நீங்க உஷாரா இருந்துக்கோங்க கவனமா இருந்துக்கோங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு கவனமா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே ரொம்பவும் கவனமாக இருந்துக்குங்க அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது லாபாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நீங்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க பத்தாம் அதிபதி இப்ப என்ன பண்ண போறாருனா பதினொன்னாம் வீட்ல அமர போறாருங்க அங்க குருவும் இருக்கிறதுனால அற்புதமான காலகட்டம் வரப்போகுதுங்க இதன் மூலமா உங்களுடைய முதலீடுகள் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது இடமாற்றம் உண்டாக போகுது வெளிநாடு வெளி மாநிலம் போறதுக்கான யோகம் கிடைக்க போகுது குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க சித்தர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் உள்ளுணர்வு சக்தி அதிகமாகும் அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் கலந்து வருவீங்க அம்பிகை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இன்னும் அதிகமான அற்புதங்கள் எல்லாம் நடக்கும் உங்களுடைய மூளையினுடைய வேகம் அதிகரிக்கும் அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய யோகம் நல்லா இருக்குதுங்க நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்க தன்னம்பிக்கையோட தைரியத்தோட இந்த உலகத்துல உலகத்தில் வர போறீங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் வந்து சேருங்க இருக்கக்கூடிய கரைஞ்சு போயிருங்க ஆடை மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க குலதெய்வத்தை வழிபாடு ரொம்பவும் முக்கியங்க இந்த செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற இணையற்றவுடன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க ராசிக்காரங்களே நீங்க காலம் காலமா கஷ்டப்பட்டு இருக்கீங்க ஆனா இவரக்கூடிய காலங்கள்ல உங்க லைஃப்ல கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க நீங்க லைஃப் டைமுக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணுமா இந்த விஷயங்களை கடைபிடிச்சாவே போதுங்க உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிடலாங்க அது என்னென்ன விஷயம்னு பார்க்கலாங்க இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கிறாங்க கூட்டணியில கிரகங்கள் இருக்காங்களா இல்லை தனித்துவமா இருக்காங்களா வக்ரகதியில இருக்காங்களா அதிபதியுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாவே போதும் உங்க வாழ்க்கையில நீங்க நல்லதை நடத்திக்கலாங்க நீங்க நினைக்கிறதாங்க உங்க வாழ்க்கையில் நடக்கும் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் வெற்றியடை அடையக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேற போகுதுங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம்தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சுக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நான் வலிமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க இந்த ஆடி மாதத்துல கொஞ்சம் சிக்கல் வரதுக்கு வாய்ப்பிருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க சிம்மம் ராசிக்காரங்களே சிம்மம் ராசிக்காரங்க நெருப்பு ராசி இவங்க போயிருக்கக்கூடிய இடம் சந்திர பகவானுடைய இடம் நெருப்பு தண்ணிய சேந்தா என்ன நடக்கும் நெருப்பு அணைஞ்சு போகும் அதனால பாதிப்பு யாருக்கு நெருப்புக்கு தான் அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் சிம்மம் ராசிக்காரங்களே எல்லா கிரகமும் உங்களுக்கு மோசமா இல்லைங்க ஒரு சில விஷயங்கள்ல நீங்க மாற்றத்தை பார்க்க போறீங்க அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே அனதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க அப்படி பண்ணுனா உங்க வாழ்க்கை வெளிச்சமா இருக்குங்க சந்தோஷமா இருக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியா குறையிறத நீங்களே உணர முடியுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில புது புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் காதல் அதிகரிக்கும் காதல் உறவு குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும் கணவன் மனைவி உறவா இருக்கட்டும் எதா இருந்தாலும் ஒரு வகையில காதல் சிறப்பா இருக்கும் வேலையில இருந்த பிரச்சனை கடன் பிரச்சனை உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனை அனைத்து பிரச்சனையும் நீங்கி உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிடும் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போல வரைக்கும் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கெளரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க நீங்கள் பேசும்போதும் சரிங்க கோபப்படும் போதும் சரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை பாதுகாப்பாக வச்சுருக்கும்போதும் சரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க குடும்பத்தோட இணக்கம் ஏற்பட போகுது பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது நிலம் வாங்க போகிறீங்க வீடு வாங்க போகிறீங்க வாகனம் வாங்க போகிறீங்க நகைநட்டெல்லாம் வாங்க போகிறீங்க சனி பக்ரமா இருக்கிறதுனால சில கண்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க தேவையில்லாம கோபப்படாதீங்க பொறுமையா பொறுப்பா இருந்துக்கோங்க ஏனா கோபம் வந்து உங்களை வாழ்க்கையோட விரத்திக்கு கொண்டு போய் விட்டுருங்க சிம்மம் ராசிக்காரங்களே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேப்பரில் கூட எடுத்து பாக்கெட்டில் எழுதி வச்சுப்பீங்களோ இல்லாட்டி வீட்டில் எழுதி வச்சுப்பீங்களோ எங்கேயாச்சும் எழுதி வச்சுப்பீங்களோ கோவப்படாத கோவப்படாத கோவப்படாதுன்னு சொல்லிகிட்டே இருங்க உங்கள் வாழ்க்கையில் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா போதும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட அடம் கிடையாதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே நீங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு மந்திரம் இருக்குதுங்க மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா கோபப்படாத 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 இதுதாங்க மந்திரம் இந்த மந்திரத்தை தனமும் மூன்று முறை சொல்லுங்க தனமும் ஒவ்வொரு நிமிஷமும் நினைச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனையே வராதுங்க நீங்க வேலை செய்யற இடத்துல கோபம் வரலாம் குடும்பத்துல கோபம் வரலாம் நட்புக்குள்ள கோபம் வரலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல கோபம் உங்களுக்கு எதிரியா வந்து நிற்க இருக்குங்க அத மட்டும் நீங்க விட்டுட்டீங்கன்னா எடுத்த காரியத்துல தடை இல்லாம நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க உங்க வாழ்க்கையில தோல்வியே வராதுங்க ஆடி மாதம் நம்மளுடைய சிம்மம் ராசிக்கு புதன் பகவான் வராருங்க இதன் மூலமா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க முக்கிய புள்ளிகள் நீங்க வாழ்க்கையில முன்னேற உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க உத்தியோகத்துல ஊதிய உயர்வு கிடைக்க போகுது பதவி உயர்வு கிடைக்க போகுது கோர்ட் கேஸ் விஷயத்துல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வர சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக மகம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே குறைய போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கப் போகுது கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க அடுத்ததாக பூரம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் பணவரத்து கூட போகுது உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் தாமதமெல்லாம் நீங்கி வெற்றியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலைங்கிற பேச்சுக்கு தூழி கூட அடங்கிடையாதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்